Hello hello, good morning, hi friends. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கேன், நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறோம். இன்றைக்கி என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம்னா, உடற்பயிற்சி பற்றி பார்க்க போகிறோம். உடற்பயிற்சி எப்படிலாம் பண்ணால் என்னென்ன நன்மைகள் அப்படின்றத பற்றி இன்றைக்கி பார்க்குறோம். இந்த உடற்பயிற்சி செய்வதன் மூலமாக முதுகு நரம்பு வந்து நல்லா வளைஞ்சு கொடுக்கும், வலியெல்லாம் குறையும். நல்லா பின்னாடி பேக் போகிறனாலையும் முதுகு வலியெல்லாம் குறையும். அடி உச்சி உள்ளங்கால் நரம்புலேருந்து உச்சி நரம்பு வரைக்கும் ஒரு நரம்பு போகும். அதுக்கு வந்து அது நல்லா இப்படி எக்ஸ்பேண்ட் ஆகும்போது வந்து உங்களுக்கு வலியெல்லாம் வந்து குறையும். அப்போ அது குனியும் போது நல்லா எவ்வளோக்கு எவ்வளோ கீழே குனிஞ்சு இது பண்ணுறோமோ அந்த இது பண்ணும்போது வந்து உங்களுக்கு நல்லாயிருக்கும். இந்த எக்ஸசைஸ் பார்த்திங்கன்னா இடுப்பு, தொடை அதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து வலியெல்லாம் குறையும். இது வந்து திரிகோசன ஆசனம் அப்படின்னு சொல்லுவாங்க. திரிகோண ஆசனம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு வந்து இடுப்பு வலி, தொடை, கால் அதெல்லாம் வந்து வலியெல்லாம் போகும் இந்த ஆசனம் செய்கிறனால. அதுபோல் டெய்லியுமே வந்து கொஞ்ச நேரம் வாக்கிங்கும் போயிட்டு இந்த மாதிரி எக்ஸசைஸும் பண்ணால் உடம்புக்கு வந்து எப்போவுமே வந்து ஆக்டிவாக இருக்கும். எல்லா உடம்பு வந்து ஃப்ளெக்சிபிளாகவும் கொஞ்சம் இருக்கும். அதனால் எப்போவுமே டெய்லி வந்து ஒரு கால் மணி நேரம்னாலும் நடந்துட்டு ஒரு கால் மணி நேரம் இந்த மாதிரி, அதாவது வேலைக்கு போகிறவங்க, வீட்டில் வேலை இருக்கவங்க கூட சரி, இந்த மாதிரி பண்ணால் வந்து கொஞ்சம் உடம்பும் ஃப்ரீயாக இருக்கும், ஃப்ளெக்சிபிளாகவும் இருக்கும். காலையில் எழுந்திரிச்சோன்னு ரொம்ப கால் குனிய முடியல, நிமிர முடியல, எடுத்து வைக்க முடியல, பாதம் வலிக்குது அப்படின்னு சொல்கிறவங்களாம் வந்து இந்த மாதிரி எக்ஸசைஸு இந்த மாதிரி கால் ஆட்டுறனால அந்த கால் தொடை பாதம் வலி அந்த உதறி உதறி அந்த செய்யும்போது வந்து அப்போ வந்து நல்லா ஃப்ரீயாக கொடுக்கும். கால் வந்து வீட்டில் படுத்து எந்திரிச்சிட்டு அப்படியே இருக்கும்போது கால்லாம் வந்து அந்த டைட்னஸில் இருக்கும். இப்போ இந்த மாதிரி ஒரு எக்ஸசைஸ் பண்ணும்போது வந்து கால் வந்து ஃப்ரீயாக இருக்கும். தொடையிலேருந்து வந்து அந்த லூஸ் கொடுக்கும் நரம்புங்கெல்லாம். அதனால் உங்களுக்கு வந்து அது வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி எக்ஸசைஸும் ஒரு 5 நிமிஷம் அதுவும் பண்ணால் காலுக்கு வந்து நல்லதாக இருக்கும். இது வந்து இடுப்புக்கு, அதாவது இடுப்புலாம் பெருசாக இருக்குல்ல, குண்டாக இருக்கவங்களுக்கு நல்லா இந்த மாதிரி நல்லா திரும்பி இந்த மாதிரி எக்ஸசைஸ் பண்ணும்போது வந்து இடுப்புலாம் குறையும், தொப்பை குறையும், வயிறு குறையும். அந்த மாதிரி குறையிறதுக்காக இடுப்பு வலி அந்த மாதிரி இதெல்லாம் போகும். அதனால் இந்த மாதிரி எக்ஸசைஸ் பண்ணுறது வந்து இடுப்பு வலிக்கு பண்ணுங்கள்.
நானும் டெய்லியும் கொஞ்சம் நேரம் இப்படி தான் கால் மணி நேரம் நான் வாக்கிங் போய்ட்டு ஒரு கால் மணி நேரம் இந்த மாதிரி எக்ஸசைஸ் பண்ணால் கொஞ்சம் உடம்பு ஃப்ரீயாக இருக்கும். இல்லைன்னா எந்திரிக்கும் போதே கால் வலிக்குது, ஒரு மாதிரி டயர்டாக இருக்க மாதிரி தான் இருக்க மாதிரி இருக்கும். இருந்தாலும் அந்த தூக்கத்துக்கு இது பண்ணிவிட்டு காலையில் ஒரு 6 மணிக்கெலாம் எந்திரிச்சிட்டு வாக்கிங் போயிட்டு வந்தோன்னா கொஞ்சம் உடம்பு வந்து அடுத்து வேலைகள்லாம் செய்யும்போது ஃப்ரீயாக இருக்கும். அதனால் இந்த குனியறது, அந்த திரும்புறது, காலுக்கு எல்லாமே கொஞ்சம் எல்லா ஆக்டிவிட்டீஸும் கொஞ்சம் செஞ்சுட்டு நம்ம வந்து அடுத்த வேலைக்கு போனோன்னா கொஞ்சம் அன்றைக்கி முழுசும் வந்து கொஞ்சம் உடம்பு வந்து நமக்கு நல்லா ஹெல்த்தியாக இருக்கா மாதிரியும் ஃப்ளெக்சிபிளாகவும் இருக்கும். முதுகு வலி, டயர்ட்னஸ்ஸு அந்த மாதிரிலாம் இல்லாமல் இருக்கும். அதனால தான் வந்து எல்லா எக்ஸசைஸும் செய்யணுன்றது. இது வந்து கையெல்லாம் அந்த சுளுக்கு மாதிரி இருக்குது, வலிக்குது, வண்டி கிண்டி ஓட்டுறவங்க அந்த மாதிரிலாம் இருக்கவங்களுக்குலாம் வந்து இந்த மாதிரி செய்யும்போது வந்து கை வந்து ஃப்ளெக்சிபிளாகவும் லூஸ் கொடுக்கும். அப்போ வந்து கொஞ்சம் கை வலி, அந்த ஷோல்டர் வலி சொல்லுவாங்கள்ல, ஷோல்டருக்காக தோள்பட்டை வலி எல்லாம் வந்து இந்த மாதிரி இருக்கிறதுக்கு வந்து குறையும். அதனால் இந்த பக்கம் வச்சுட்டு அதே மாதிரி காலையும் வந்து முன்னாடி ஒரு கால், பின்னாடி ஒரு கால் வச்சுட்டு நல்லா ரெண்டு கையையுமே வந்து இப்படி சுற்றும் போது அப்போ வந்து இடுப்பு, கைக்கு, கால் எல்லாமே வந்து ஒரு வேலை செய்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு ஃப்ளெக்சிபிளாகும். அப்போ வந்து வந்து நல்லா ஃப்ரீயாக இருக்கும். அந்த இப்படி செய்யும்போது வந்து கை, இடுப்பு, கால் எல்லா பக்கமே தொடை எல்லாமே வந்து ஆடுற மாதிரி வரும்போது அந்த ஃப்ளெக்சிபிள் கிடைக்கும். அதனால் இந்த மாதிரி பண்ணுறதும் நல்ல ஒரு இதாக இருக்கும். அதனால் டெய்லியுமே வந்து ஒரு கால் ஹவர்னாலும் ஒரு எக்ஸசைஸ் பண்ணால் உங்களுக்கு உடம்புக்கு எப்போவுமே நல்லது. இந்த மாதிரி பண்ணுறதுக்கு கண்ணுக்கு நல்லது. இந்த கண்ணை வந்து மூடி மூடி கொஞ்சம் நேரம் திறந்தோன்னா அந்த இருட்டுக்குள்ளே இருந்து வெளிச்சம் கண்ணை திறக்கும்போது வந்து கண்ணுக்கு வந்து அந்த பார்வைக்கு வந்து நல்லதாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி கண்ணை மூடி மூடி கொஞ்சம் நேரம் திறக்கணும். அதாவது கையை வந்து குமிழ் மாதிரி வச்சுட்டு அதை வந்து கண்ணில் வச்சு மூடி திறக்கணும். அடுத்த எக்ஸசைஸ் வந்து இது வந்து கண், இதுவும் கண்ணுக்கு தான். அதாவது உத்து பார்க்குற அந்த கண் பார்வை குறைபாடு வந்து இது மாதிரி பண்ணுறதுக்கு வந்து குறையும். அதாவது அந்த கட்டை விரலை வந்து அப்படியே நீட்டிட்டு, ஆள்காட்டி விரலை கட்டை விரலை நீட்டிட்டு அப்படியே சுற்றி வரும்போது அந்த கண் வந்து அந்த கட்டை விரலை மட்டும்தான் பார்க்கணும். கட்டை விரலை மட்டும்தான் பார்க்கும்போது வந்து அப்போ வந்து அந்த கண் கூர்மை இருக்கும். குறைபாடு ஏதாவது தூர பார்வை, கிட்ட பார்வை அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் கூட இது வந்து டெய்லியுமே செஞ்சுட்டு இருந்தோம்னா கண் வந்து நல்ல ஒரு கண் பார்வை நல்லாயிருக்கும். நம்ம கண்ணாடி போடுறவங்க கூட இதை மாதிரிலாம் செஞ்சோன்னா கண் குறைபாடெல்லாம் நல்லா இதாகும். அந்த மாதிரி சரியாக இருக்கும். அது மாதிரி கண்ணாடி கூட போட வேண்டிய அவசியம் வராது. அந்த அப்படியே கண் வந்து அதை யார்கிட்டையும் பேசாமல் அந்த அதை அந்த அதில் தான் ஃபோக்கஸாக இருக்கணும். அந்த மாதிரி இருக்கும்போது வந்து கண் குறைபாடு வந்து குறையும் அப்படின்றது மாதிரி இருக்கும். நிறைய பேர் அங்கே எக்ஸசைஸ் பண்ணுவாங்க. இந்த அவரும் வந்து பண்ணுவார். அங்கே பின்னாடி ஒருத்தர் வருவார் அவரும். அதனால் அவர் அடுத்து பண்ணுவார். அதனால் இப்போ கிளம்புறேன். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.